நகராட்சி நிர்வாகத்துறை நியமனத்தில் முறைகேடா என்று PMK தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நகராட்சி நிர்வாகத்துறை நியமனத்தில் முறைகேடா என்று PMK தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அமலாக்கத்துறை எழுதிய கடிதத்தை குறிப்பிட்டு PMK தலைவர் அன்புமணி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் மடியில் கனமில்லை எனில் திமுக அஞ்சுவது ஏன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். நகராட்சி நிர்வாகத்துறை நியமனத்தில் முறைகேடா என்று PMK தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அமலாக்கத்துறை எழுதிய கடிதத்தை குறிப்பிட்டு PMK தலைவர் அன்புமணி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மடியில் கனமில்லை எனில் திமுக அஞ்சுவது ஏன் என்று அந்த அறிக்கையில் அன்புமணி குறிப்பிட்டிருக்கிறார். ஊழல் அம்பலப்பட்டது குறித்து விசாரணை நடத்த துடிக்கும் திமுக அரசு என்றும் அன்புமணி கூறியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாவேந்தரிடம் கேட்டு பெறலாம். பாவேந்தர், வணக்கம். தற்போது PMK தலைவர் அன்புமணி திமுகவை சாடி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையோட விவரங்கள் என்ன, பதிவு பண்ணலாம்.
வணக்கம் ராகப்பிரியா. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில 2538 அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்களை நியமிப்பதற்கான அரசாணை என்பது 2023 11வது மாதம் நடைபெற்றதாகவும், ஆள் தேர்வு அறிக்கையானது 2024 இரண்டாவது மாதம் நடைபெற்று வெளியிடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் அண்ணா பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்ட அந்த ஆள் தேர்வில் ஒவ்வொரு பணிக்கும் 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை கையூட்டல் வசூலிக்கப்பட்டதற்காக தெரியப்படுகிறது. இது அந்த பணம் அனைத்தும் அவாலா முறையில பல இடங்களுக்கு அனுப்பப்பட்டதையும் சோதனையின் மூலம் கண்டறியப்பட்ட அமலாக்கத்துறை அதன் அடிப்படையில வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தும்படி 232 பக்கங்கள் ஆவணங்களை கொண்டு அக்டோபர் 24ஆம் தேதி தமிழக காவல்துறைக்கு கடிதம் எழுதியிருந்தது. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக இளைஞர்களுக்கு இது பெரும் அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஏனென்றால் தமிழ்நாட்டில் 1,30,00,000 இளைஞர்கள் படித்துவிட்டு தகுதிக்கு ஏற்ப வேலை கிடைக்காமல் அவதிப்பட்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாம இளைய தலைமுறையினர் ஒவ்வொருவரும் பட்டப்படிப்பு முடித்துவிட்டு அரசு வேலைக்கு சென்றுவிட முடியாதா என்கின்ற எண்ணத்துல போட்டி தேர்வு மையங்களிலும் நூலகங்களிலும் தவம் கிடைக்கக்கூடிய சூழல் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்களை பற்றி எந்த ஒரு கவலையும் படாமல் லட்சக்கணக்கில் பணத்தை பெற்றுக்கொண்டு அரசு துறை வேலைகளை திமுக அரசு விளைய வைத்து விற்பனை செய்யப்படுவதாக விமர்சனமானது எழுப்பப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் லட்சக்கணக்கான இளைஞர்களின் அரசு வேலை கனவுகளை திமுக அரசு தட்டி பறித்திருப்பதாக இந்த அறிக்கையின் வாயிலாக கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். எனவே அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆண்டுமே இந்த மாதிரி செயல்கள் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. ஆனால் எந்த ஊழலும் செய்யவில்லை, உலகின் உத்தம நிர்வாகத்தை வழங்கி கொண்டிருக்கிறோம் என்ற உலகமாக பொய்களை திமுக அரசு தொடர்ந்து கூறி வருவதாகவும், திமுக ஆட்சியாளர்கள் எந்த ஊழலும் செய்யவில்லை என்றால் குறிப்பாக நகராட்சி நிர்வாகத்துறை அதிகாரிகளை அழைத்து அந்த அவர்களுடைய அந்த நியமனங்கள்ல எந்த ஊழலும் நடைபெறவில்லை என்றால் அதை குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துவது திமுக அரசு ஏன் அஞ்சுகிறது அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த அறிக்கையின் வாயிலாக வச்சிருக்கிறார். குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தை தீமைகளில் இருந்து மக்களை காக்கும் கவசமாக பயன்படுத்துவது எந்த தவறும் இல்லை. ஆனால் ஊழல் செய்த தீய சக்தியினை காப்பாற்றுவதற்காக கவசமாக ஆட்சி அதிகாரத்தை திமுகவினர் பயன்படுத்துவதாக இந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திமுகவினரால் தவறாக பயன்படுத்தப்படும் அந்த கவசம் இன்னும் 3 மாதங்கள்ல காணாமல் போய்விடும். அடுத்து அமையவிருக்கும் அரசியலில் திமுக ஆட்சியில் நடைபெற்ற அனைத்து ஊழல்களும் குறித்தும் விசாரணை நடத்தப்படும். மக்களை சுரண்டி ஊழல் செய்த அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்று Anbumani Ramadoss அவருடைய அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து ஊழல் நடைபெற்றிருப்பதாகவும் தமிழகத்துல இந்த அறிக்கையில கூறப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.